ஆண்டனி யாரு? ஹரீஷ் கேட்க நீரஜ் அவனை நம்ப முடியாத அதிர்ச்சியோடு பார்த்தான். இவ்வளவு வருஷமா சென்னையில இருந்துட்டு ஆண்டனி தெரியாதுன்னு சொல்றீங்க? ஆண்டனி இந்த ஊரோட பெரிய தாதா, அவனோட தங்கச்சி தான் இந்த ஜெசிகா என்று விளக்கினான் நீரஜ். ஆண்டனி பற்றி பேசும்போது அவனுடைய குரலில் இருந்த வெறுப்பு ஹரீஷுக்கு நன்றாகவே தெரிந்தது. அதற்குள், இதோ இங்க டாக்டர் இருக்காங்களே, டாக்டர் ப்ளீஸ் நீங்க வந்து ஜெசிகாவை பாருங்க என்று மீண்டும் கூட்டத்திற்குள் குரல் கேட்டது. ப்ளீஸ் கொஞ்சம் வழி விடுங்க, நான் என்னன்னு பாக்குறேன். ஒரு உயரமான பெண் கூட்டத்தை விலக்கி கொண்டு உள்ளே சென்றாள். அதற்குள் நீரஜும் ஹரீஷும் என்ன நடந்தது என்று பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு சென்றனர். ஜெசிகா ஐராவால் ஸ்பெஷல் கெஸ்டாக அழைக்கப்பட்டவள். அவளுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் அவளுடைய அண்ணனை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. அந்த உயரமான பெண் சென்னையின் பிரபலமான நியூராலஜிஸ்ட். அந்த டாக்டரை அங்கிருந்த பலருக்கும் தெரிந்திருந்தது. என்னாச்சு டாக்டர், ஜெசிகாவுக்கு என்ன பிரச்சனை, கண்டுபிடிச்சிட்டீங்களா என்று பதட்டமாக கேட்டாள். சாரி ஐரா, என்னால என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியல. இவங்களை உடனே ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாகணும். அங்க போய் சில டெஸ்ட் எடுத்து பார்த்தாதான் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சு உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க முடியும். ஐரா, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்குலாம் கூட்டிட்டு போக தேவையில்லை. என்ன ஹரீஷ் சொல்ற? அந்த பொண்ணு எப்படி மயங்கி கிடக்குறான்னு பார்த்தல, அப்புறம் எப்படி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகாம இருக்கிறது? இது விளையாட்டு விஷயம் இல்ல ஹரீஷ், ஒரு பொண்ணோட உயிர் சம்பந்தப்பட்டது. நீ கன்ஃபார்மா தான் சொல்றியா? நிஜமாவே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக தேவை இல்லையா என்று கேட்டாள். ஐரா, நான் சொல்றதை நம்பு. அதுக்கான ரீசன் என்னன்னு நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்றேன். என்ன நீரஜ் வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற? அதான் ஹரீஷ் சொல்றாருல, வந்து ஜெசிகாவை தூக்கு என்று உத்தரவிட்டாள். ஒரு நிமிடம் தயங்கிய நீரஜும் ஹரீஷ் மீது இருந்த நம்பிக்கையால் அவன் சொன்னதை அப்படியே செய்தான். அந்த ஹாலில் இருந்த பெரிய ஜன்னல் அருகில் அவள் படுக்க வைக்கப்பட்டு அதன் கதவுகள் முழுவதுமாக திறக்கப்பட்டது. இப்போது காற்று நன்றாக உள்ளே வந்து சென்றது. பிறகு அங்கிருந்த ஊதுபத்திகளை அணைத்த ஹரீஷ் எரிக்காமல் இருந்த ஊதுபத்தி பாக்கெட்டுகளையும் அங்கிருந்து எடுத்துக்கொண்டு போய் வேறு அறையில் வைக்கச் சொன்னான். அவன் சொன்னதையெல்லாம் செய்த பிறகும் ஜெசிகாவிடம் எந்த மாற்றமும் தெரியாமல் இருக்க கூட்டம் மறுபடியும் முணுமுணுக்க ஆரம்பித்தது. ஹரீஷ், இப்போவாவது நீ ஏன் இப்படி பண்ணன்னு சொல்ல முடியுமா? ஐரா அவனிடம் கேட்டாள். அது வந்து என்று அதற்கான பதிலை ஹரீஷ் சொல்லத் தொடங்கும் போது மறுபடியும் அந்த இடத்தில் பெரிய சலசலப்பு கேட்டது. என் தங்கச்சிக்கு என்னாச்சு? இங்க வரும்போது கூட நல்லா தானே வந்தா? கேட்கும் போதே பயமுறுத்தும் விதமாக ஒரு குரல் கேட்டது. அப்போதுதான் பூஜையில் கலந்து கொள்வதற்காக உள்ளே நுழைந்த ஆண்டனியிடம் அவன் தங்கை மயங்கி விழுந்த விஷயத்தை யாரோ சொல்லியிருந்தார்கள். அதை கேட்டுவிட்டுதான் அப்படி பாய்ந்து கொண்டு வந்தான் அவன். ஆண்டனி, ஒரு நிமிஷம் சொல்றது கேளு. நீரஜ் அவனை தடுத்து நிறுத்த பார்த்தான். ஆனால் அதற்குள் அந்த இடத்திற்கு வந்திருந்த ஆண்டனி அவன் தங்கையை ஒரு பெஞ்சின் மீது படுக்க வைத்திருப்பதை பார்த்து கண்கள் சிவக்க கோபத்துடன் திரும்பினான். என்ன நடக்குதுங்க? மயக்கம் போட்ட என் தங்கச்சியை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகாம இங்க படுக்க வச்சு ஷோ காமிச்சிட்டு இருக்கீங்க. அவன் கத்திய வேகத்தில் அந்த இடமே அதிர்ந்து அடங்கியது. அதுக்கு காரணம் இவன் தான், இந்த ஆள் தான். ஜெசிகாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக வேணான்னு சொல்லி இங்கேயே படுக்க வைக்க சொன்னான். கூட்டத்தில் இருந்த ஒருவன் ஹரிஷை போட்டு கொடுத்தான். ஆண்டனி அதே கோபத்துடன் ஹரிஷின் பக்கம் திரும்ப ஐராவும் நீரஜும் வேகமாக குறுக்கே வந்து நின்றனர். ஆண்டனி, ஒரு நிமிஷம் ப்ளீஸ், என்ன நடந்துச்சுன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஐரா அவனுக்கு விளக்க முயற்சித்தான். உங்களோட எக்ஸ்பிளனேஷன் எதுவும் எனக்கு தேவையில்லை ஐரா. என் தங்கச்சி எதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகாம இங்கேயே வச்சிருக்கீங்க? அதுக்கான ரீசன் சொன்னா போதும். அவன் கேட்ட விதமே எதிராளியை பேச முடியாமல் திணறடித்தது. ஆண்டனி, நீ அவசரப்பட்டு ஹரிஷ் அண்ணாவை எதுவும் சொல்லிடாத, அப்புறம் தேவையில்லாத பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நீரஜ் அவனை எச்சரித்தான். அதை கேட்டு சத்தமாக சிரித்த ஆண்டனி <laughs> நீரஜ், உனக்கு என்ன எதிர்த்து பேசுறதுக்கெல்லாம் தைரியம் வந்துருச்சா? அதுவும் போயும் போயும் எவனோ ஒருத்தனுக்காக சப்போர்ட் பண்ணி என்னையவே பகைச்சிக்க நினைக்கிறியா? ஆண்டனி கோபமாக கேட்டான். தொழில் முறையில் ஆண்டனியும் நீரஜும் போட்டியாளர்கள். களத்தில் எதிரெதிராக நிற்கும் இருவருக்கு இடையில் எப்போதும் புகைந்து கொண்டேதான் இருக்கும். இன்று நடந்த பிரச்சனையில் இருவருக்கும் இடையே நிலவும் மோதல் வெளிப்படையாகவே தெரிந்தது. நீரஜ், நீ ஒரு நிமிஷம் இரு, நானே அவர்கிட்ட பேசுறேன். ஹரிஷ் அவன் தோளில் தட்டி சமாதானப்படுத்தினான். ஹரிஷனா, பார்த்து, அவன் ரொம்ப அவசரக்காரன், எதுக்கும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க, நீரஜ் சொல்ல அதை கேட்ட ஆண்டனியின் முகத்தில் ஒரு குரூர சிரிப்பு தெரிந்தது. உனக்கு என்கிட்ட என்ன சொல்லணும்? எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லிடு. ஏன்னா என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் உன்னால எப்பவுமே பேச முடியாம போயிடும். அவங்க கண் முழிச்சிட்டாங்க. யாரோ திடீரென்று கத்த எல்லோருடைய பார்வையும் ஜெசிகாவின் பக்கம் திரும்பியது. வேகமாக தங்கையிடம் ஓடிய ஆண்டனி, ஜெசிமா, இப்போ உனக்கு எப்படி இருக்கு? உன்னால எந்திரிச்சு உட்கார முடியுமா என்று கேட்க அவளும் மெதுவாக தலையாட்டினாள். ஜெசிகா கண் விழித்ததை அந்த லேடி டாக்டர் நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் பார்த்தாள். அண்ணா, நீ எப்ப வந்த? கேட்டுக்கொண்டே மெதுவாக எழுந்து உட்கார்ந்த ஜெசிகா, எனக்கு திடீர்னு தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு, சுத்தி இருந்த மொத்தமும் இருட்டாயிடுச்சு என்றாள். அவளின் குரல் ரொம்ப பலவீனமாக இருந்தது. ஆனா ஹரிஷ், ஜெசிகாவுக்கு இதான் பிரச்சனைன்னு நீ எப்படி கண்டுபிடிச்ச? என்ன நடந்துச்சுன்னு இப்பவாவது கிளியரா சொல்ல, ஐரா ஆர்வமாக கேட்டாள். ஜெசிகா நல்லபடியாக எழுந்து விட்டதால் அவளிடம் இருந்த பதட்டம் குறைந்து கொஞ்சம் நிம்மதியாக உணர்ந்தாள். நான் கொஞ்ச நாளா இயற்கை மருத்துவம் பத்தி ஒரு புக்கை படிச்சுட்டு இருக்கேன். அதுல எந்த மாதிரி பிரச்சனைக்கு என்ன மாதிரி ரியாக்ஷன் நடக்கும் அப்படின்னு தெளிவா எழுதியிருக்காங்க. அதோட அதுக்கான தீர்வையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படிதான் இவங்க மயக்கம் போட்டிருந்த விதத்தை பார்த்த உடனே அது பிளட் ப்ரெஷர் லோ ஆனதுனால வந்த மயக்கம்னு எனக்கு புரிஞ்சுது. திடீர்னு எதனால அப்படி நடந்திருக்கும்னு யோசிச்சு பார்த்தப்பதான் நான் உள்ள வரும்போது அவங்க அந்த ஊதுபத்தியை முகர்ந்து பார்த்துட்டு இருந்தது ஞாபகத்துக்கு வந்தது. சிலருக்கு சில நறுமணங்கள் ஒத்துக்காது. அதுலயும் இந்த ஊதுபத்தியில வாசனைக்காக சில மூலிகைகள் சேர்த்திருக்காங்க. அதோட வாசனை தான் இவங்களுக்கு ஒத்துக்கலன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் முதல்ல இதையெல்லாம் அணைச்சு வேற ரூம்ல மாத்தி வைக்க சொன்னேன். அப்புறம் இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு சுத்தமான காத்து தான். காத்து தான் அவங்களோட மூச்சையும் நுரையீரலையும் சுத்தப்படுத்தும். ஸோ ஃப்ரெஷ்ஷான காத்து வர்ற மாதிரி ஜன்னல் பக்கத்துல படுக்க வைக்க சொன்னேன். அந்த வாசனை அவங்கள விட்டு ஃபுல்லா போன உடனே ஜெசிகாவுக்கு மயக்கம் தெளிஞ்சிருச்சு. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஹரிஷ் தெளிவாக விளக்கியதும் அங்கிருந்த அனைவரும் சங்கடமாக உணர்ந்தனர். ச்சே, அவசரப்பட்டு இந்த தம்பியை தப்பா நினைச்சிட்டோமே. அந்த தம்பி உண்மையிலேயே நல்லதுதான் பண்ணியிருக்கு. அதுவரை அவன் இவன் என்று ஏக வசனத்தில் பேசிக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது தம்பி என்று மரியாதை கொடுப்பதை நினைத்து ஹரிஷ் சிரித்து கொண்டான். பொதுவா வீட்டுல ஏத்தி வைக்கிற ஊதுபத்திகள்ல ரொம்ப மைல்டான இன்கிரீடியன்ஸ் தான் இருக்கும். ஆனா இது யாரோ ஸ்பெஷலா தயாரிச்சிருக்கிற மூலிகை ஊதுபத்திகள். இதுல பயன்படுத்தியிருக்கிற சில மூலிகைகளுக்கு நம்மளை ரிலாக்ஸ் பண்ணி நம்ம ரத்த அழுத்தத்தை குறைக்கிற தன்மை இருக்கு. அதனாலதான் ஜெசிகாவுக்கு மயக்கம் வந்திருக்கு. ஹரிஷ் மீண்டும் விளக்க அந்த லேடி டாக்டர் ஒரு ஊதுபத்தி பாக்கெட்டை வாங்கி பார்த்தாள். அதிலிருந்த பெயர்களை படித்தவள் மெதுவாக, ஆமாம் என்று தலையசைத்தாள். ஹரிஷை தேவையில்லாமல் திட்டியதற்காக இப்போது அவள் வருத்தப்பட்டாள். ஆமா கரெக்டு தான். இந்த ஊதுபத்திய எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தங்க கிஃப்டா கொடுத்தாங்க. இது அவங்க ஸ்பெஷலா ஹோம்மேடா தயாரிக்கிறது. ஐராவும் ஹரிஷ் சொன்னதை ஆமோதித்தாள். தன் அண்ணனின் கைப்பிடித்து கீழே இறங்கிய ஜெசிகா மெதுவாக ஹரிஷின் அருகில் சென்றாள். இங்க இத்தனை பேர் இருக்கும்போது நான் மட்டும் ஏன் மயங்கி விழுந்தேன்? அவள் கேள்வியுடன் ஹரிஷை பார்த்தாள். அங்கிருந்த பலருக்கும் அந்த கேள்வி இருந்தது. நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, எல்லாருக்கும் இந்த மாதிரி நடக்காது. உங்களோட ஸ்மெல்லிங் சென்ஸ் ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். அதனாலதான் இதோட வாசம் மயக்கம் போடுற அளவுக்கு பாதிச்சிருக்கு. ஹரிஷ் சொல்ல ஜெசிகாவுக்கு புரிந்தது. ஆமா கரெக்டு தான், ஸ்மெல் விஷயத்துல நான் எப்பவுமே கொஞ்சம் சென்சிட்டிவ் தான் என்று தலையாட்டினாள். சரி போதும், நம்ம இங்கிருந்து போலாமா? குறுக்கே புகுந்த ஆண்டனி முரட்டுத்தனமாக கேட்டான். மன்னிப்பு கேட்கும் பழக்கமெல்லாம் அவனுடைய அகராதியிலேயே இல்லை என்பதால் இப்போது ஹரிஷிடமும் அவன் மன்னிப்பு கேட்க விரும்பவில்லை. ரொம்ப thanks. Jessica அந்த பலவீனமான நிலையிலும் ஹரிஷிடம் மனதார நன்றி கூறினாள். ஹரிஷ் புன்னகையுடன் தலையசைக்க அவனை ஒரு பார்வை பார்த்த ஆண்டனி ஜெசிகாவை அழைத்து கொண்டு வேகமாக அங்கிருந்து சென்று விட்டான். இன்னைக்கு ரொம்ப நல்ல வேலை பண்ண ஹரிஷ், உனக்கு இந்த மாதிரி நேச்சுரல் மெடிசன் பத்தியெல்லாம் தெரியும்னு எனக்கு இப்பதான் தெரியுது. ஐரா ஆச்சரியத்துடன் சொன்னாள். நான் இப்பதான் அதை பத்தின விஷயங்களை படிச்சுட்டு இருக்கேன் ஐரா. எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது. ஹரிஷ் சாதாரணமாக பதிலளித்தான். அப்பொழுது சந்தனாவிடமிருந்து அவனுக்கு போன் வர எடுத்து காதில் வைத்தான். ஹரிஷ், இப்ப நீ உடனே ஏஜே கம்பெனியோட ஹெட் ஆபீஸ்க்கு வா, இங்க ஒரு பெரிய பிரச்சனை. சந்தனாவின் குரல் அதீத பதட்டத்துடன் ஒலித்தது.